ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது BC Tech Tamil YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோ எதை பற்றினா, இ சைன் மெத்தடில் ஒரு நியூ பேன் கார்டு எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்ற முழு வீடியோவும் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்லக்கூடிய ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா இ சைன் மெத்தடில் பேப்பர்லெஸ்ஸில் நீங்கள் எந்த டாக்குமெண்ட்டும் யாருக்குமே நீங்கள் சென்ட் பண்ண தேவையில்லை. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ப்ராசஸ்லேயே ஒரு பேன் கார்டு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். கஸ்டமருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த மெத்தடில் ரொம்ப சீக்கிரமாகவே அவங்களுக்கு பேன் கார்டு வந்து ஜென்ரேட்டும் ஆகிடும், வீட்டுக்கும் கார்டு வந்து சீக்கிரமாக வந்துடும். சரிங்களா? இதில் மொத்தம் பேப்பர்லெஸ் மெத்தடில் ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து இ சைன் மெத்தட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இகேவைசி மெத்தட். இகேவைசி மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்சியல் இருக்கிற பேன் கார்டு பண்ண முடியாது இகேவைசி மெத்தடில். இ சைன் மெத்தடில் இன்சியல் இருந்தாலும் பண்ணிக்கலாம், இன்சியல் இல்லாமல் பேரே இருந்தாலும் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இகேவைசி மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதாரில் இருக்கிற ஃபோட்டோ தான் வரும், சிக்னேச்சர் வராது. கார்டு நம்ம பிரிண்ட் ஆகி வீட்டுக்கு வந்த உடனே அதில் வந்து சிக்னேச்சர் போடுறதுக்கு இடம் இருக்கும், நம்ம அதில் வந்து சிக்னேச்சர் போட்டுக்கலாம். இது இகேவைசி மெத்தட். இ சைன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபோட்டோ, சிக்னேச்சர், டாக்குமெண்ட் எல்லாமே அப்லோடு பண்ணணும். அப்லோடு பண்ணுற ஃபோட்டோ சிக்னேச்சர் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்ட்லேயே பிரிண்ட் ஆகி கரெக்டாக வந்துடும். இந்த இ சைன் மெத்தடில் இப்போ எப்படி நம்ம அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் கவனிக்கணும் அப்படின்னா, ஆதார் கார்டு கரண்ட் அப்டேட்டில் இருக்கணும், அது நீங்கள் வெரிஃபை வந்து பண்ணிக்கணும். முடிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா இ ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இ ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு 18 வயசு முடிஞ்சிருக்கணும், அவங்களோட மொபைல் நம்பர் ஆக்டிவேட்டில் இருக்கணும். நம்ம வந்து இதில் முடிச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா ஓடிபி வரும், அது அவங்க வந்து பார்த்திங்கன்னா சொல்லணும். அதனால் இந்த மெத்தடில் இதெல்லாம் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. ஃபோட்டோ சிக்னேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 50 கேபிக்குள்ளே ஜேபிக் ஃபார்மெட்டில் வந்து இமேஜ் ஃபார்மெட்டில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் அவங்க அப்லோடு பண்ணக்கூடிய அவங்க ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா 300 கேபியில் பிடிஎஃபாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இ சைன் மெத்தடுக்கு வந்து நீங்கள் உள்ளே வரணும். இ சைன் மெத்தடில் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த பேப்பர்லெஸ் மெத்தடில் நீங்கள் என்எஸ்டியில் கார்டு அப்ளை பண்ணணும்னா அதுக்கான ஐடி உங்களுக்கு வேணும்னா 200 ரூவா சார்ஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐடி வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா நம்மளுடைய வாட்ஸ்அப் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர்லெஸ் என்எஸ்டிஎல் ஐடி ஹேஷ்டேக் கொடுத்து எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணுறேன். அந்த டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி எனக்கு திருப்பி சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஐடி நான் ஆக்டிவேட் பண்ணிவிடுவேன். நீங்களே வாலெட்டை டாப்அப் பண்ணிவிட்டு நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஐடியை வந்து நீங்களே ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். எனக்கு எந்த விதமான பேமெண்ட்டும் பண்ண தேவையில்ல. உங்களோட ஐடியை நீங்களே ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஐடி இது வேணும், பேப்பர்லெஸ் ஐடி வேணும்னா hashtag NSDL paperless PAN card ID அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டைப் பண்ணுங்கள். நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அதை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி எனக்கு அமிச்சாதான் உங்களுக்கு என்ன ஐடி இது வேணும் அப்படின்றது எனக்கு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ வாங்க, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி எல்லா டாக்குமெண்ட்டும் ரெடி பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ, சிக்னேச்சர், ஆதார் கார்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ரெடி பண்ணி வச்சு தான் உள்ளே வருவாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வேலை டக்குன்னு முடியும். ஓகே, என்ட்ரன்ஸ் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இ சைன் மெத்தடில் தான் நம்ம அப்ளை பண்ணுறோம். இதில் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்குது அப்படின்னா new PAN card for citizen. இதில் ஆதார் நம்பர் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேமு, ஆதார் கார்டில் எப்படி நேம் இருக்கோ அந்த நேம் வந்து இது அப்ளை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்டுக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கும் தனித்தனியாக ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டைட்டில் வந்து கரெக்டாக நீங்கள் செலெக்ஷன் பண்ணால் தான் அடுத்த ஸ்டெப்பை நீங்கள் போக முடியும். டைட்டிலை பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்டுக்கு SHRI கொடுக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா SMT அப்படின்றது நீங்கள் கொடுக்கணும். நான் இன்றைக்கி அப்ளை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேண்டிடேட்டு, ஓகேங்களா? நான் அதனால் SMTன்னு கொடுத்துக்கிறேன். 12 டிஜிட் ஆதார் கார்டு நம்பரும் இங்கே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆதாரில் பேர் எப்படி இருக்கோ அதை டைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் நேம் ஃபஸ்ட் நேம் எப்படி கொடுக்கணும், ஆதார் கார்டில் பேர் எப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படி அந்த பேரை வந்து இந்த last name first name fill பண்ணணும் அப்படின்றத வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆதார் கார்டில் என்ன பிரிண்ட் ஆயிருக்கோ அது கொடுத்துக்கோங்க. அப்புறம் ஜெண்டர் மேலாக ஃபீமேலாக டிரான்ஸ்ஜெண்டா அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு user Aadhaar data base e sign மெத்தடில் நான் அக்செப்ட் பண்ணுறேன் அப்படின்றது இதை கிளிக் பண்ணிங்கன்னா சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் ஆகும். அது கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு உங்களுக்கு போகும். நான் சொன்ன மெத்தடில் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு போகும். அடுத்த ஸ்டெப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஆன் கார்டு உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஆப்ஷனில் நீங்கள் வந்து name as per you like, உங்களுக்கு எப்படி வந்து பேன் கார்டில் பிரிண்ட் ஆகணும் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் இன்சில் முன்னாடி வர மாதிரினா முன்னாடி மாற்றிக்கலாம், இன்சில் பின்னாடி வர மாதிரினா பின்னாடி மாற்றிக்கலாம். எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். சப்போஸ் ஆதார் கார்டில் கேண்டிடேட்டோட பேரும் அவங்க ஃபாதர் நேமும் அப்படியே இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்சிலாவும் போட்டுக்கலாம், பேராகவும் போட்டுக்கலாம். இல்லை ஆதார் கார்டில் வெறும் இன்சிலோடு இருக்குன்னா நீங்கள் இன்சில் கார்டு மட்டும் கொடுங்க. இந்த பிரிண்ட் ஆன் கார்டு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனிக்கணுங்க, சரிங்களா? நேமே இருக்குது ஆதார்லனா நீங்கள் நேமாக கொடுத்துக்கலாம், இன்சிலாகவும் கொடுத்துக்கலாம். இல்லை ஆதார் கார்டில் உங்களுக்கு இன்சில் வந்து தான் பேர் வந்திருக்குன்னா நீங்கள் இந்த நேம் ஆஸ் பர் ஆதார்லேயும் பேர் இன்சில் தான் கொடுக்கணும், இங்கே பேர் கொடுக்கக்கூடாது. கரெக்டாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுடைய ஆதார் கார்டு பேன் கார்டும் உங்களுக்கு கரெக்டாக லிங்க் ஆகும். எங்கே நீங்கள் கொடுத்தாலும் KYC complete ஆகும். நீங்கள் தப்பான டீட்டெயில்ஸ் இதில் என்ட்ரி பண்ணிவிட்டு கொடுத்தீங்கன்னா உங்களோட Aadhaar card PAN card details பேங்க்லேயோ மற்ற இடத்துல KYC document கொடுக்குறப்பயோ உங்களுக்கு மேட்ச் ஆகாமல் போயிடும். ஸோ அந்த வீடியோவை கொஞ்சம் தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை டைப் பண்ணுங்கள். இந்த பிரிண்ட் ஆன் கார்டு கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, அப்புறம் do you have any other நேம்னு கேட்கும். இதை டிஃபால்ட்டாகவே நோ கொடுத்துக்கோங்க. நோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா பேரண்ட் டீட்டெயில்ஸு. பேரண்ட் டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபார்ம்லேயும் சரி, ஆஃப்லைன் ஃபார்ம்லேயும் சரி, ஆன்லைன்லேயும் சரி, நீங்கள் சிங்கிள் மதர் சைல்டடா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது எதுக்கு கேட்குறாங்க அப்படின்னா பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆகிட்டு அம்மாவுடைய வளர்ப்பில் இருக்காங்க பசங்க அப்படின்னா அம்மாவோட இனிஷியல் வந்து போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான் இது வந்து நம்ம எஸ்ன்னு கொடுத்து அம்மாவோட பேர் கொடுத்து பிரிண்ட் அண்ட் கார்டில் அம்மா பேர் கொடுக்கலாம். சரிங்களா? பெரும்பாலும் இது வந்து பார்த்திங்கன்னா நோ தான் வரும். வரக்கூடிய கேண்டிடேட்டுக்கு நீங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இது நீங்கள் கேட்டுக்கோங்க. அம்மாவோட பேர் கொடுக்குறாங்கன்னா ஏன் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கோங்க. சப்போஸ் அம்மாவோட இனிஷியல் போடணும், அம்மாவோட பேர் தான் பேன் கார்டில் வரணும்னா ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இந்த ஆப்ஷனை நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. இது பெரும்பாலும் நோ தான் வரும். அதே போல் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து இறந்துட்டாரு, அதனால் அம்மாவோட பேர் போடுங்க அப்படின்னுவாங்க. அப்பாவோட பேரை பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து 10th mark sheet இந்த மாதிரி மார்க் ஷீட்டில் எல்லாத்துலேயுமே அப்பாவோட இனிஷியல் இருக்குது அப்படின்னா அப்பா இருக்கிறாங்க இல்லை அதெல்லாம் இல்லை, அப்பாவோட பேர் தான் இங்கே வந்து போடணும். சரிங்களா? அதனால் இங்கே வந்து அப்பாவோட பேர் போட்டுக்கோங்க. ரெண்டு வாட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவோட பேர் டைப் பண்ண வேண்டி வரும். அம்மாவோட பேரும் நீங்கள் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரிண்ட்டு வந்து அதாவது பேரண்ட்டோடைய பேர், யாரோடைய பேர் பிரிண்ட் ஆகணும், அப்பாவோட பேர் அம்மாவோட பேருன்னு கேட்பாங்க. யார் பேர் பிரிண்ட் ஆகணும் அந்த ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துக்கோங்க. கரெக்டாக ஃபாதரோட நேமே ஃபாலோ ஆகுதுன்னா ஃபாதர் நேம்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா do you have need physical card வேணுமா உங்களுக்குன்னு ஆப்ஷன் கேட்பாங்க. இதில் எஸ் கொடுத்துக்கோங்க. இது நோ கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்ட் காப்பி, அதாவது இ பேன் மட்டும்தான் வரும், உங்களுக்கு வந்து ஒரிஜினல் கார்டு வீட்டுக்கு வராது. ஸோ அதனால் இந்த ஆப்ஷன் பிசிக்கல் பேன் கார்டு உங்களுக்கு வேணுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அது எஸ் கொடுத்துக்கோங்க, மறக்காமல் கொடுத்துக்கோங்க. நோ கொடுத்தீங்கன்னா வராது. அதுக்கப்புறம் சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பெரும்பாலும் இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் கொடுத்துக்கோங்க. சேலரி பர்சன் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தாங்கன்னா சேலரி கொடுத்து அதுக்கான ப்ரூஃப் வச்சுக்கோங்க. நீங்கள் இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் நீங்கள் கொடுத்தாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் மேல் ஆர் ஃபீமேல், வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி யாருனாலும் சரி, இந்த இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் இல்லைனா நோ இன்கம், இந்த ரெண்டு ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் கொடுத்தாலே போதுமானது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் நம்பர், இமெயில் ஐடி. ஓகேங்களா? ஆதாரில் கொடுத்துருக்கிற மொபைல் நம்பர் இங்கே என்ட்ரி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஓடிபி வரும். ஓகேங்களா? இமெயில் ஐடி நீங்கள் எதுனாலும் கொடுத்துக்கலாம், எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. அப்புறம் கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்சி கொடுத்துக்கோங்க. ரெசிடென்சி கொடுத்துட்டு அவங்க ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸை கரெக்டாக நீங்கள் பார்த்து அடிங்க. கண்ட்ரி வந்து இந்தியான்றதை செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. இந்தியா செலெக்ஷன் பண்ணிவிட்டு ஸ்டேட் வந்து தமிழ்நாடு செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் அவங்களோட பின்கோட் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா தான் கரெக்டாக அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏஓ கோடு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். உங்களுக்கு வந்து கஸ்டமருடைய அட்ரஸுக்கு கரெக்டாக போகும். அப்புறம் அப்பாயிண்ட் டு ரெஸ்பான்சிட்டிவ் அசஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னா அப்ளை பண்ணக்கூடிய கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா மன வளர்ச்சி இல்லாமல் இருக்காங்க, ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு கார்டியன் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னா இந்த ஆப்ஷன் கொடுக்கணும். பெரும்பாலும் இது நோவே கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் அடுத்த ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் போய்க்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பின்கோடு கொடுத்தோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதே வந்து ஏஓ கோடு இதெல்லாம் செட் பண்ணிக்கும். இது ஓகேனா விட்டுறலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இன்கேஸ் ஏதாச்சும் தப்பு அப்படின்னா நம்ம இது வந்து கீழே வந்து இந்த ஏஓ ஆப்ஷன் கொடுத்து நம்ம மாற்றிக்கலாம். ஏஓ கோடு வந்து ஆட்டோமேட்டிக்காக வரதை விட்டுறலாம், நீங்கள் எதுவும் கரெக்ஷன் பண்ண தேவையில்லை. என்னை பொறுத்த மட்டும் சப்போஸ் ஏதாச்சும் மாறுது அப்படின்னா நீங்கள் கரெக்ஷன் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வந்துடும். டாக்குமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃப்லேயும் ஆதார், அட்ரஸில் ஆதார், பயோடேட்டா டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபுக்கும் ஆதார். நான் ஏற்கனவே வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 50 கேபிக்கு ஃபோட்டோவும் 50 கேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சரும் ஜேபிஜே ஃபார்மெட்டில் நீங்கள் அப்லோடு பண்ணணும். அப்புறம் டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மெட் மட்டும்தான், இல்லை ஜேபிஜே அலோடு கிடையாது. பிடிஎஃபாக வந்து பார்த்தீங்கன்னா 300 கேபியில் நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு இதுக்கு நீங்கள் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறப்ப ஆதார் கார்டை நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்கன்னா டவுன்லோட் பண்ணதை பாஸ்வேர்ட் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை அளவு பாருங்கள், கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அளவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்லோடு பண்ணுங்கள். இன்கேஸ் நீங்கள் பாஸ்வேர்ட் ப்ரொடக்ஷனாக நீங்கள் போட்டிங்க, நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிற இமேஜை வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கும் சைஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் நிறைய வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. கரெக்டாக வந்து இந்த 300 கேபி வைக்கிறதுக்கும் நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. 300 கேபி ஆப்ஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ சிக்னேச்சர் தனித்தனியாக அப்லோட் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபோட்டோ அப்லோட் பண்ணுங்கள், செலெக்ஷன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். அப்லோடு கொடுத்துட்டு இங்கே டிஸ்பிளே ஆகணும். டிஸ்பிளே ஆனால் மட்டும்தான் நீங்கள் அப்லோட் ஆகணும். இன்கேஸ் இங்கே எம்டியாக வந்துச்சுன்னா கிளியர் ஆப்ஷன் கொடுத்துட்டு அகைன் நீங்கள் வந்து அப்லோடு பண்ணலாம். அதே போல் தான் சிக்னேச்சர் இருக்கும். அடுத்து டாக்குமெண்ட் வந்து அப்லோடு பண்ணிட்டீங்க. இன்கேஸ் வந்து நீங்கள் பிடிஎஃபாக அப்லோடு பண்ணிட்டீங்க. ஒரு சிலருக்கு வந்து ஆதார் கார்டில் வந்து வெறும் பர்த் இயர் மட்டும் இருக்கும். அதுக்கு நீங்கள் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக மார்க் ஷீட்டு இல்லைனா வேறு ஏதாச்சும் ப்ரூஃப் டேட் ஆஃப் பர்த் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வைக்கலாம். மார்க் ஷீட்டோ பர்த் சர்டிஃபிகேட்டோ நீங்கள் வைக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறதும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 300 கேபியில் பிடிஎஃபாக தான் வைக்கணும். இது அடிஷ்னலாக நீங்கள் ஏதாச்சும் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறீங்கன்னா ஆட் டாக்குமெண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இதுக்கு கீழேயே இன்னொரு டாக்குமெண்ட் வரும். எல்லாமே அப்லோடு பண்ணிவிடுங்க. இதில் வந்து செலெக்ஷன் பண்ணி அப்லோடு பண்ணிவிட்டு அப்லோடுன்னு கொடுத்தீங்கன்னா இங்கே சக்ஸஸ்ஃபுல் டாக்குமெண்ட் அப்லோடுன்னு வரும். அதை முடிச்சுட்டு இங்கே பிளேஸ் வந்து உங்கள் எந்த ஊர்லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஊரோட பேர் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஓவரால் அப்ளிகேஷன் உங்களுக்கு வியூ ஆகும். இப்போ டாக்குமெண்ட் நான் வந்து ஃபோட்டோ சிக்னேச்சர் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், நான் சொன்னது போலவே அப்லோடு டாக்குமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்திருக்கு. இங்கே வந்து பிளேஸ் பண்ணிவிட்டு இங்கே சப்மிட் பட்டனை கொடுத்துருங்க. அடுத்து சப்மிட் பட்டன் கிளிக் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ உங்களுக்கு வரும். எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுலேருந்து ஃபோட்டோ சிக்னேச்சர் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது, நீங்கள் டைப் பண்ணது, spelling, mobile number, email ID எல்லாமே நீங்கள் ஒரு கிளான்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. பெட்டர் தான். கரெக்டாக இல்லாத பட்சத்தில் எடிட் ஆப்ஷன் இருக்கும். எடிட் ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் வந்து திருப்பி வந்து டைப் பண்ணிக்கலாம். ஸோ பொறுமையாக நீங்கள் வந்து பண்ணாலே போதும், உங்களுக்கு ஓகே ஆகிடும். சரிங்களா? எல்லாமே கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் கீழே கன்ஃபார்ம் பட்டன் இது இருக்கு இல்லைங்களா, அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஓடிபி பேஸ்க்கு போகும்.
ஓகே, இப்போ இ சைன் ஆத்தென்டிகேஷனுக்கு வந்துருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் இருக்குது. இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா இ சைனில் ஓகே ஆகும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் ஆப்ஷனு. பயோமெட்ரிக்னா நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் வச்சுருந்து கஸ்டமர் அங்கேயே இருக்காங்க அப்படின்னா பயோமெட்ரிக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஓடிபி பேஸ் தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் ஓடிபி பேஸுக்கு நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ண சொல்லும். ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஓடிபி வந்து ஆதாருக்கு ஜென்ரேட் ஆகும். அது நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க, கஸ்டமர்கிட்ட வந்து கரெக்டாக வாங்கி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் ப்ராசஸ்க்கு போயிடும், அப்ளிகேஷன் சக்ஸஸ் ஆகிடும். மெயில் ஐடிக்கு அப்ளிகேஷன் ஃபார்மு, பேமெண்ட் கட்டின ப்ரூஃப் இது எல்லாமே போயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் நான் போட்டு சென்ட் ஓடிபி கொடுக்க போகிறேன். ஓடிபி போட்டு வெரிஃபை ஓடிபி கொடுக்குறேன். கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஓடிபி வெரிஃபிகேஷன் வந்துடும். உங்களுக்கான அக்னாலஜ்மெண்ட் நம்பரும் டிஸ்பிளே ஆகிடும். என்ன மெயில் ஐடி கொடுத்தோமோ அந்த மெயில் ஐடிக்கும் அந்த மொபைல் நம்பருக்கும் உங்கள் அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு சாஃப்ட் காப்பியாக அந்த மெயில் ஐடிக்கு போகும். அவங்க அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னா சம்மந்தப்பட்ட கேண்டிடேட்டுடைய டேட் ஆஃப் பர்த்து ஸ்லாஷ் கொடுக்காம இப்போது 01/01/1990 இல்லை 2000 வச்சுக்கோங்க. ஜனவரி 1 2000 அப்படின்னா 01/01/2000 அப்படின்னு கொடுத்தா அவங்க ஃபைல் வந்து ஓப்பன் ஆகும். அதே போல் தான் பேன் கார்டும் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள், அதாவது ஒர்க்கிங் டேஸ் தான் கணக்கு எடுத்துக்கணும். 3 to 5 working டேஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இ பேன் வந்து மெயிலுக்கு ஜென்ரேட் ஆகிடும். அதை வச்சு அவங்க ஃபர்தராக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதோ வேறு எதாவது ப்ராசஸ் பண்ணலாம். ஃபிசிக்கல் டாக்குமெண்ட் வரதுக்குள்ளே அந்த ஆஃப்லைன் காப்பி வச்சு கூட அவங்க வந்து ஒர்க் பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இகேவைசியில் நம்ம இ சைன் மெத்தடில் நம்ம அப்ளை பண்ணுறது. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஏற்கனவே நான் வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த paperless pan card apply பண்ணுற ஐடி நம்மக்கிட்ட இருக்குது. 200 ரூபா தான் காஸ்ட் வரும். வேணும் உங்களுக்கு அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக் கொடுத்து எனக்கு மெசேஜ் வந்து செப்பரேட்டாக பண்ணுங்கள். ஹேஷ்டேக் கொடுத்து NSDL paperless ID அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் கொடுத்து எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஐடி உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே வந்துடும். நீங்கள் லாகின் பண்ணி கேஒய்சி உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்களும் இந்த மாதிரி ஐடி வந்து போட ஆரம்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறு உங்களுக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.